Hello all, vegetable pulav super tasty, but சட்டுன்னு ஒரு ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிருங்க. இப்போது பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே மூணு நாலு பச்சை மிளகா. இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதங்கவும் ஒரு கையளவு மல்லி புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு காய்கறி சேர்த்துடலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட் வதக்கிட்டு கழுவி வச்ச அரிசி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான தண்ணி ஊற்றுருங்க. நான் பாதி தேங்காய் பால் பாதி தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்ஸ் கொடுத்துட்டு சால்ட் சேர்த்து விசில் போட்டு எடுத்தோன்னா vegetable pulav ரெடி. இன்றைக்கி இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் என் குழந்த நல்லா சாப்பிட மாட்டுது, ஃபோன் பார்த்துட்டே இருக்குது, ஹெல்த்தியாக கொடுத்தா சாப்பிட மாட்டுது, நூடுல்ஸ், கேக்ஸ், சாக்லேட் இப்படி தான் கேட்குது, அவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. பட் பேரண்ட்ஸ் கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஃபஸ்ட் எல்லாம் கரெக்டாக பண்ணுறீங்களா? அன்டைமில் சாப்பிட்றது, அன்வான்டாக சாப்பிட்றது, உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்சும் தவறான உணவு எடுக்கிறது, இது எல்லாமே நம்மளாக பிடிச்சி கூட பண்ணலை, எல்லோரும் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணுறோம். ஸோ தயவு செஞ்சு அன்டைமில் சாப்பிடாதீங்க. நைட் ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இல்லை நான் பிரியாணி தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் மந்த்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா சீக்கிரமாவாச்சும் சாப்பிடுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஒரு வாக்கிங்காவது போங்க. உங்கள் பழக்க வழக்கம் தான் உங்கள் குழந்தைங்களுக்கும் வரும், உங்கள் குழந்தைங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்க எப்படி வளரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை மொதல் நீங்கள் செய்யுங்க. Thank you so much for வாட்சிங்.